ஃபஸ்ட்டு எப்பவும் மாதிரி வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். கை வெட்டுறதுக்கு வந்து ஸ்லீவ் வந்து நாலாக மடிச்சுக்கணும். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிடுவோம். இப்போ இப்போ ஃபஸ்ட்டு எம்மிங்க்கு தேவையான அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சடிச்சுட்டு மீதி வந்து எம்மிங் போடுற அளவுக்கு வந்து நான் வந்து இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கையோட அளவு வந்து எடுத்துக்கிறேங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வந்து கையை வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிடுங்க. ஆம்கோலுக்கு நேரம் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. ரவுண்டு வந்து கை சுற்றளவு வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கிடுங்க. இப்போ கையோட அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெடி அளவு, அதாவது கையோட அளவு, தையலுக்குள்ள அளவு, அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு நேரம் வந்து கரெக்டாக அளவு வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. தையலுக்கு எடுத்துருக்கீங்க பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு வந்து அளவு வந்து எடுத்துக்கிடுவோம். அதாவது ஆம்கோலுக்கு வந்து வரைகிறதுக்கான 3.5 இன்ச்சு அளவு. இப்போ கையோட உயரம் எவ்வளோ இருக்குது, சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
தையலோடு சேர்த்து கரெக்டாக 9.5 இன்ச்சு இருக்குது. அதாவது 9 இன்ச்சு தையலுக்கு அரை இன்ச்சு வந்து 9 இன்ச்சு இறக்கமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு மேல் தையலுக்கு. கீழே வந்து தனியாக வந்து நான் எம்மிங்க்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு தனியாக எடுத்திருக்கேன். இப்போ கையோட சுற்றளவு பார்ப்போம். கரெக்டாக 6.5 இன்ச்சு சுற்றளவு. இப்போ ஆம்கோல் அளவு வந்து 8 இன்ச்சு, 6லேருந்து 7.5 8 இன்ச்சுன்னா 1.5 இன்ச்சு சேர்த்து வருது. அவ்வளோதான். இப்போ அதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இதை வந்து கரெக்டாக சென்டர் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ இந்த மடிச்சடிக்கிற அளவுக்கு எடுத்திருக்கோம் பாருங்க, அதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இந்த ஆம்கோல் அளவு வந்து நான் வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிருவேன். கம்மியான கிளாத் இருக்கு, நான் எப்பவும் துணி வந்து சேர்த்து விடுவேன். இப்போ 2 தையலுக்கு தான் இருக்கு, நம்ம வந்து கொஞ்சம் தையலுக்கு வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். அந்த ஜாயிண்ட்டுக்குள்ள பீஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இதை அப்படியே திருப்பிட்டு கை வந்து குடஞ்சி வெட்டிடுங்க. நார்மல் ப்ளவுஸ் நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து கை வந்து குடஞ்சி காமிக்கிறேன். லைனிங்னா தைக்கும்போது தான் இந்த மாதிரி வரணும். கரெக்டாக ஷார்ப்பாக ஆரம்பித்து அதே மாதிரி முடிக்கணும். இப்போ இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ ஸ்லீவோட அளவு முடிஞ்சுச்சு. இப்போ நீட்டாக வந்து நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம் பாருங்க. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பக்கம் கை கட் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதை விட்டுட்டு அப்படியே வந்து திருப்பிக்கிடுவோம். கிளாத் எவ்வளோ ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ், அதனால மடித்து தைக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இடுப்பு வந்து அளவு வந்து எடுத்துக்கிறேங்க. நான் வந்து ஸ்கேல் வந்து எடுக்காமல் உட்காந்துட்டேன். இது வந்து இடுப்பு வந்து மடிச்சு அடிக்கிற அளவுக்கான அளவு இது நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதுல இருந்து ப்ளவுஸோட உயரம், அதாவது இடுப்பு உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நம்ம அந்த டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்க, அது வரைக்கும் நல்லா நீட்டாக வந்து இழுத்து பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதாவது 15 இருக்குது, 15 டு 16க்குள்ளே இருக்குது. அப்போ கீழே தையலுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து எடுத்துட்டோம். மேலே வந்து 16ன்னா அப்போ 15 ப்ளவுஸோட இறக்கமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. அது அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க, கொஞ்சம் கூட மாறிடாம.
இப்போ இதில் வந்து கழுத்து வந்து அகலம், அதாவது கழுத்து அகலம் வந்து நான் வந்து 2.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். ஷோல்டரோட அகலம் வந்து பார்த்துக்குருவோம் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மார்க். 3 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக 3.5 இன்ச்சு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு தையலுக்கு கால் இன்ச்சு கால் இன்ச்சு பிடிச்சி தைச்சது போக மீதி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நெக்கு உயரம் எல்லாம் வந்து அதிலே ப்ளவுஸ்லேயே செக் பண்ணிக்கிறோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த இடுப்பை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. எவ்வளோ வந்து ப்ளவுஸோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது, அப்படியே ரெடி அளவு எவ்வளோ இருக்குது, ப்ளவுஸோட மொத்த அளவு இந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் சேர்த்து எடுத்திருக்கிறேன். ஈஸியான மெத்தடு இது வந்து. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து இந்த இடுப்பு பகுதியில் வந்து பிடிச்சிருக்க பாருங்க, அதையும் ஆம்கோல் அளவையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இந்த ரெடி அளவு பார்த்தோம் பாருங்க, அந்த ரெடி அளவுலேருந்து ஆம்கோல் உயரம் வந்து கரெக்டாக பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கழுத்தோட இறக்கமும் கரெக்டாக கீழே வச்சு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு அதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நெக்கோட உயரம் வந்து பார்ப்போம். அதாவது 10.5 இன்ச்சு இருக்குது, நான் வந்து 10 இன்ச்சு வைக்கிறேன். நமக்கு வந்து தச்சு திருக்கும்போது கரெக்டாக இருக்கும். அகலம் 2.5 இன்ச்சு தையலுக்கு. இப்போ அவங்க ப்ளவுஸ்ல வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கரெக்டாக 6.5 இன்ச்சு இருக்குது. அதாவது ஆம்கோல் உயரம் வந்து 6.5 இன்ச்சு எடுத்திருக்காங்க. அந்த 6.5 இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சுற்றளவு பார்ப்போம். 9 இன்ச்சு இருக்குது, 18. அதை அப்படியே மடித்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது. 36 இன்ச்சு ப்ளவுஸு. 36 வந்து 4ஆக வகுத்துக்கு பிரிச்சுக்கிறோங்க. 9 இன்ச்சு இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா வந்து 2.5 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். தையலுக்கு போக எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான். முதுகு பகுதி வந்து கட் பண்ணுறது அவ்வளோதான். இப்போ இதை கரெக்டாக இதோட வந்து சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த வளைவு மாத்திரம் கரெக்டாக இது வந்து பா வளைவு, அந்த அதனால பா கழுத்து இல்லாமல் பா ரவுண்டு மாதிரி வரும் அந்த இது வந்து. அந்த அளவுக்கு அதை அப்படியே கட் பண்ணிடுங்க.
ஆனால் இவ்வளோ இறக்கம் போடுறவங்க துணி வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. 85 பாயிண்ட் தான் இதில் வந்து இருக்குது. அதனால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ இந்த இடுப்பு அளவுக்கு வந்து இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு இந்த கிராஸ் போட்டு கரெக்டாக எடுத்துருவோம். லைட்டாக பத்தாமல் தான் வரும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் வந்து போடுற மாதிரி தான் வரும். இப்போ எவ்வளோ பத்தாமல் வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் தான் போட்டாகணும். கீழேருந்து 4 இன்ச்சு ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து முன்கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது முன்கழுத்து. அந்த 6 இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால நமக்கு வந்து கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இதை வந்து தைக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். இதுக்கு வந்து அப்படியே குட்டியாக ரவுண்டு போட்டுக்கிறோங்க. அந்த ஃப்ரண்ட் வந்து பத்தாமல் வருது நமக்கு. இதுக்கும் வந்து கண்டிப்பாக ஜாயிண்ட் வந்து போட்டு தான் ஆகணும். சுத்தமாக ஜாயிண்ட் வந்து பத்தலை. நான் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ இது வந்து போடுறேன். எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். 14.5 இன்ச்சு இருக்குது. நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து 15 வேணும். இதில் லைட்டாக பெண்ட் பண்ணி அப்படியே வளைச்சி இதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிறத அப்படியே வச்சுருக்கிறேன் டாட் பிடிக்கிறதுக்கு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். எடுத்து கொடுக்கும்போது ஒரு 5 பாயிண்ட் சேர்த்து எடுத்துட்டாங்கன்னா நமக்கு வந்து வேலை மிச்சம். இந்த ஜாயின் போடுற வேலையெல்லாம் இருக்காது. இப்போ இதுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் துணி தேடணும். பட்டிக்கு தனியாக தேடணும்.
இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து ஸ்லீவுக்கு வந்து போட்டுக்கலாம். அதை வந்து பத்தாததுக்கு இப்போ இதை வந்து மடித்து சென்டர் பார்த்துக்குருவோம். போதுமான அளவு. இப்போ இடுப்பு பகுதி கை எல்லாமே கட் பண்ணிட்டோம். இதில் வந்து கொக்கி பட்டி வி பட்டி வந்து இப்போ இது வந்து பட்டிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பட்டிக்கு வந்து ப்ளவுஸோட அளவு எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நமக்கு வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கொக்கி பட்டி வி பட்டி இதில் தான் எடுத்தாகணும். இதில் மடித்து கரெக்டாக இதில் வந்து எடுக்கணும். இது ஆம்கோல் ஜாயிண்ட்டு, இது வந்து முதுகு பகுதி. இப்போ இந்த சாதா ப்ளவுஸ் வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருக்குறீங்க. இதை வந்து கண்டிப்பாக முடிஞ்சுன்னா தைக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.